Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலில் கிளுகிளுப்பை தான் பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே பார்ட் 1 பார்த்துட்டோம். இப்போ பார்ட் 2 பார்க்கலாம் வாங்க. இந்த 5 மணிலையும் 6 மணி பூ போடணும்னு சொல்லியிருந்தேன். போட்டுட்டு ஒயர் முடிஞ்சிடுச்சு. நாட் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை கட் பண்ணி எடுத்துருங்கன்னு சொல்லியிருந்தேன். மறுபடியும் 5 அடி ஒயர் எடுத்திருக்கேன். இந்த கார்னரில் வரும்போது 5 மணி பூ போடணும். நம்ம எங்கே வேணாலும் ஒயரை விட்டு எடுத்துக்கலாம். இந்த கார்னரில் வரும்போது 1 மணியில் ஒயரை விட்டு 5 மணி பூ போடணும். இந்த சென்டரில் வரும்போது 2 மணியில் ஒயரை விட்டு 6 மணி பூ போடணும். பிங்க் கலர் வச்சுக்கலாம். 4 மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 4 மணி கோக்கணும். 4வது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். ஒயரை சமமாக வச்சுக்கிங்க. ரைட் சைடு ஒயரை கீழே 2 மணியில் விட்டு எடுக்கணும். இந்த சென்டரில் வரும்போது 6 மணி பூ போடணும். 3 மணி இருக்கும், 3 மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். மூணாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். இதே போல் தான் போடணும். இந்த 1 மணியில் கார்னரில் வரும்போது மட்டும் 5 மணி பூ, இந்த சென்டரில் வரும்போது 6 மணி பூ, அப்படியே போட்டுகிட்டே வாங்க. கடைசியாக வரும்போது 6 மணி பூ வரும். நான் கடைசி பூ போடும்போது காமிக்கிறேன், போட்டுட்டு வாங்க. நானும் போட்டுட்டு வரேன். கடைசி பூ போட போகிறோம். ரைட் சைடு ஒயரை கீழே 2 மணியில் விட்டு எடுக்கணும். சைடு மணியை சேர்க்கணும். 4 மணி இருக்கும், 2 மணி கோக்கணும்.
லெஃப்ட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். ஒரு முறை செக் பண்ணிக்கிங்க. இந்த கார்னரில் 5 மணி பூ வரணும், சென்டரில் 6 மணி பூ வரணும். அந்த மாதிரி இருக்கான்னு ஒரு முறை கரெக்டாக செக் பண்ணிக்கிங்க. அதுக்கடுத்து 6 மணி பூவே தான் வரும். இந்த லைன் ஃபுல்லும் 6 மணி பூ தான் வரும். கீழே வந்து 2 மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 4 மணி கோக்கணும். நாலாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். ரைட் சைடு ஒயரை கீழே இருக்க மணியில் விட்டு எடுக்கணும். அதாவது கீழே ரெண்டு ரெண்டு மணியில், இந்த பூவில் ஒரு மணி, இந்த பூவில் ஒரு மணி, 3 மணி இருக்கும். 3 மணி கோக்கணும். இதே போல் போட்டுகிட்டே வாங்க. கடைசியாக வரும்போது இந்த மணியை சேர்க்கணும். 4 மணி இருக்கும், 2 மணி கோக்கணும். இந்த லைன் போட்டு முடிச்சிடுங்க. நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. கடைசி பூ போடும்போது ரைட் சைடு ஒயரை கீழே 2 மணியும் சேர்க்கணும், சைடு மணியும் சேர்க்கணும். 4 மணி இருக்கும். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து 6 மணி 5 மணி பூ தான் வரும். கீழே இருக்க ஒயரை பக்கத்தில் இருக்கிற மணியில் விட்டு எடுக்கணும். 2 மணியில் ஒயர் இருக்குது. 5 மணி பூ வேணாலும் போடலாம், 6 மணி பூ வேணுனாலும் போடலாம். லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். மூணாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
ரைட் சைடு ஒயரை கீழே 2 மணியில் விட்டு எடுக்கணும். 3 மணி இருக்கும், 3 மணி பூ 3 மணி கோக்கணும், 6 மணி பூ போடணும். கீழே இருக்க ஒயரை 2 2 மணியில் விட்டு எடுக்கணும். ஒரு பூ 5 மணி பூ, ஒரு பூ 6 மணி பூ. அதே போல் போட்டுகிட்டே வரணும். கடைசியாக வரும்போது 6 மணி பூ வரும். நான் கடைசி பூ வரும்போது காமிக்கிறேன், நீங்கள் போட்டுகிட்டே வாங்க. புரியுதான்னு பாருங்கள். ஒரு பூ 5 மணி பூ, ஒரு பூ 6 மணி பூ. கீழே இருக்க ஒயரை 2 2 மணியில் விட்டு எடுக்கணும். 5 மணி பூ, 6 மணி பூ அதே போல் போட்டுகிட்டே வரணும். கடைசியாக வரும்போது 6 மணி பூ வரும். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். கடைசி பூ போடும்போது கீழே இருக்க மணி ரைட் சைடு ஒயரை கீழே 2 மணியில் விட்டு எடுக்கணும். சைடு மணியும் சேர்க்கணும். 4 மணி இருக்கும், 2 மணி கோக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 2 மணி கோக்கணும். ரெண்டாவது மணியில் இந்த ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கடுத்து பாருங்கள், இந்த மாதிரி சலங்கையை உள்ளே போட்டுக்கலாம். இதுக்கப்புறம் ரைட் சைடு ஒயரை கீழே இந்த 2 மணியில் விட்டு எடுக்கணும். 3 மணியில் ஒயர் இருக்கும், 3 மணி கோக்கணும். 6 மணி பூ தான் போட போகிறோம். கீழே 3 3 மணியில் ஒயரை விட்டு எடுக்கணும். லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். அதுக்கடுத்து 2 2 மணி கோக்கணும். அப்படியே போட்டுகிட்டே வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். ரைட் சைடு ஒயரை கீழே 2 மணியில் விட்டு எடுக்கணும். 3 மணியில் ஒயர் இருக்கும். லெஃப்ட் சைடு ஒயரில் 3 மணி கோக்கணும். அதில் ஒரு கலர் மாற்றிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச கலர் நீங்கள் வச்சுக்கிங்க. இதே போல் இந்த சென்டரில் வர்ற ஒரு ஒரு மணியும் இந்த 6 மணி வரும். 6 மணியும் நான் ஒயிட் கலர் வைக்க போகிறேன். நீங்கள் இங்கே என்ன கலர் வைக்கிறீங்களோ அதை வச்சுக்கிங்க. அப்படியே போட்டுகிட்டே வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். கடைசி பூ போட போகிறோம். ரைட் சைடு ஒயரை கீழே 3 மணியில் விட்டு எடுக்கணும். இந்த சைடு மணியை சேர்க்கணும். அப்போ 5 மணி இருக்கும், 1 மணி கோக்கணும். எந்த சைடு ஒயரில் வேணாலும் 1 மணி கோத்துட்டு நாட் போட்டுடலாம். நாட் போட்டுட்டு இந்த 5 மணிலையும் ஒயரை விட்டு எடுத்துட்டு கட் பண்ணிவிடுங்க.
நாட் போட்டுட்டு பக்கத்தில் இருக்கிற மணிங்களை ஒயரை விட்டு எடுத்து கட் பண்ணிடலாம். எக்ஸ்ட்ரா இருக்க ஒயரை கட் பண்ணிடலாம். நீங்கள் ஒரு அடி ஒயர் கம்மியாக எடுத்துக்கோங்க. இந்த சைஸ் மணி போடுறது அந்த 5ஆம் நம்பர், இது 6ஆம் நம்பரில் போட்டேன். இந்த 5 அடி கரெக்டாக இருந்தது. இதில் நீங்கள் ஒரு அடி கம்மியாக எடுத்துக்கோங்க. 5ஆம் நம்பர் மணியில் போடுறவங்களா இருந்தால் ஒரு அடி கம்மியாக எடுத்துக்கோங்க. இதுக்குள்ளே இந்த மாதிரி ஸ்டிக் வச்சிட்டோம்னா கொஞ்சம் ஸ்டிப்பாக நல்லா அழகாக நிற்கும். இது ஒரு மாதிரி சவுண்டு வருது பாருங்கள், இது ஒரு மாதிரி சவுண்டு வருது. அவ்வளோதான், நம்மளோட கிளுகிளுப்பை போட்டு முடிச்சிட்டோம். அதுக்கடுத்து இந்த 3 வீடியோவும் சின்ன சின்ன வீடியோ தான் வரும். ஒரு ஒரு வீடியோவிலேயே முடிச்சிடலாம். இதை போட்டுட்டு நம்ம ஆஞ்சநேயர் போடலாம். ஆஞ்சநேயர் போட பீட்ஸ் வரணும், எல்லாருக்கும் கொரியர் அனுப்பணும். கொஞ்சம் பொறுமையாக தான் போடணும். வெயிட் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.